இன்று மாலை வந்து ஒரு காணொலி பார்க்க நேர்ந்தது. ஃபேஸ்புக்கில் ஒருத்தர் வந்து பகிர்ந்திருந்தாரு. Podhini Ghee அப்படிங்கிற ஒரு பிராண்டு, அவங்களுடைய மேனேஜிங் டைரக்டர் வந்து மிஸ்ஸஸ் ராஜசுதா அப்படின்னு சொல்லி, அவங்க வந்து அவள் விகடன் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல அவங்களுடைய தொழில் Podhini Ghee மேனுஃபேக்சரிங் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷனை பத்தி அவங்களுடைய Success Story வந்து பேசியிருந்தாங்க. கேட்கறது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல ஃபுல்லாக வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். ஏன் நான் இந்த டாபிக் எடுத்து பேசணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2018-19ஆம் ஆண்டு ராஜசுதா அப்படிங்கிறவங்க வந்து எனக்கு அழைச்சு பேசி, சார் நான் வந்து நெய் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், நான் digital marketing course பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. ரைட், நான் வந்து சொல்லுங்கம்மா என்னென்ன டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும், எப்படி தான் நீங்கள் கோர்ஸ் படிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னேன். சொன்னோன்னே அப்புறம் அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு பிஸ்னஸ் நான் பண்ண வேண்டியது இருக்குது சார், பட் எனக்கு ஒரு கை குழந்தை இருக்கு, அப்போ இந்த குழந்தையெல்லாம் விட்டுட்டு வந்து நான் வேற மெட்ரோபாலிட்டன் சிட்டியோ இல்லை மற்ற இடத்துலையோ வந்து என்னால் படிக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் அவங்ககிட்ட சொன்னபோது என்ன சொன்னேன்னா, அந்த மாதிரி இல்லைங்க, நீங்கள் அப்பெல்லாம் யோசிக்க வேண்டாம், எங்கிட்ட சொல்யூஷன் இருக்கு, நீங்கள் என்னுடைய ஆன்லைன் கிளாஸ் எடுத்துக்கோங்க, எடுத்துட்டு எங்கிட்ட ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். சார் அப்போ நான் ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து இருந்துகிட்டே நான் வந்து ஆன்லைன் கிளாஸ் படிச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாங்க அப்படின்னு. சார் எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும் சார், எனக்கு தெரியலையே அப்படின்னாங்க. நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒர்த்துன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். சரின்னு ஒரு கப்பல் ஆஃப் செஷன்ஸ் அட்டன் பண்ணாங்க. அட்டன் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சார் ஆன்லைன்ல வந்து இவ்வளோ தூரம் பண்ண முடியுமா, வந்து ஸ்க்ரீன் ஷேர் பண்ணி எனக்கு டீட்டெயிலாக சொல்ல முடியிற அளவுக்கு என்னால் நேரில் பார்த்து பேசுற மாதிரியே கேள்வியெல்லாம் கேட்க முடியுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. She was actually highly excited. Okay, so சரி அப்படின்னு சொல்லிட்டு we start the கோர்ஸுங்க. அவங்க பேமெண்ட் பண்ணாங்க, இனிஷியேட் பண்ணாங்க, ஆன்லைன் கிளாஸஸ் அட்டன் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு வந்து 1-on-1 training plus group training சேர்த்து கொடுத்துருந்தேன். கூகுள் அட்வர்டைஸ்மெண்ட், SEO பண்ணுறது, Google my business listing, local business பண்ணுறது, அப்புறம் சோசியல் மீடியா ஆக்டிவிட்டிஸ், இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படிங்கிறத அவங்க வந்து கற்றுக்கிட்டாங்க. கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் வந்து சார் இது மாதிரி நீங்கள் சொல்லிக் கொடுத்த கான்செப்ட் தான் எனக்கு புரிஞ்சுது, பட் இதை வந்து என்னால் செய்ய முடியாது, அதனால எனக்கு வந்து இதை செஞ்சு கொடுக்க யாராச்சும் ஒருத்தவங்க வேணும் அப்படின்னு கேட்டப்போ என்னுடைய ஸ்டூடெண்ட் முகமது ஆரிஃப் செராடெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு digital marketing ஏஜென்சி ரன் பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட நான் ரெஃபர் பண்ணியிருந்தேன். ஸோ அவர் வந்து அவங்க வெப்சைட் உருவாக்கி அவங்களுக்கு SEO பண்ணி கடந்த ஆல்மோஸ்ட் ஒரு 3+ இயர்ஸ் பக்கத்தில் இந்த பிசினஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா இவங்களுடைய Success Story யை அவள் விகடனை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா ஆன்லைன்ல படிக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு எஃபெக்டிவ். உங்களுடைய பிஸ்னஸை வந்து ப்ரொமோட் பண்றதுக்கு நீங்க இந்த மாதிரி ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல கத்துக்கிட்டீங்க அப்படின்னா போக்குவரத்து செலவழிக்கக்கூடிய நேரம் மிச்சம், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து டிராவல் டைம் மிச்சம், பெட்ரோல் அது மிச்சம், ரொம்ப அலைச்சலே இருக்காது அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. ப்ளஸ் கிளாஸஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து ரீஸ்கெடியூல் பண்ணிக்கலாம். இந்த ஒரு ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸஸ்ல இருக்கும். ஸோ நிறைய விமன் ஆண்டர்பிரனர்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுடைய குழந்தை சின்ன வயசுல இருந்துட்டு இருக்காங்க, அவங்களை வச்சுக்கிட்டு ஒரு கிளாஸ் படிக்க போக முடியாது, அதே மாதிரி ஒரு பிசினஸை கான்சென்ட்ரேட் பண்ண முடியாதுன்னு சொல்லி நிறைய சேலஞ்சஸ் இருக்கு. இப்படி ஒரு 5-10 கஸ்டமர்ஸை வச்சு ஆரம்பிச்சு டிஜிட்டல் தான் ட்ரெண்டுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல மார்க்கெட்டிங் எப்படி பண்றதுங்கிறத கத்துக்கிட்டு அவங்க பிசினஸை ஆன்லைன்ல கொண்டு போய் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய Rajasudha, the managing director of Podhini Ghee, அவங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை வந்து நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு தரமான நெய் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா podhini.com visit பண்ணி அவங்களோட ப்ராடக்ட்டை வந்து நீங்க வந்து ப்ரொக்யூர் பண்ணிக்கலாம். இது மாதிரி விமன் ஆண்டர்பிரினர்ஸ் அவங்களுக்கு தேவையான ஸ்கில் அப்கிரேட் பண்ணிக்கிறதுக்கும் அவங்களுக்கு தேவையான மாதிரி டைமிங்ல படிக்கிறதுக்கும் நான் வந்து நிறைய சிஸ்டம்ஸ் வந்து வச்சிருக்கேன். ஸோ digital marketing course அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு உடனே பணம் சம்பாதிக்க தேவையான ஒரு இன்ஸ்டன்ட் மணி மேக்கிங் ஸ்கீம் கிடையாது. இது வந்து ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம். அது நீங்க நாலேஜ் கேதர் பண்ணிக்கிறீங்க. கேதர் பண்ணி வச்சுட்டு இருந்த அந்த நாலேஜை தான் நீங்க உங்க பிசினஸ்க்கு அப்ளை பண்ணி ஒரு ஓவர் the period of டைம்ல உங்களோட இன்கம் வந்து நீங்க வந்து ஜென்ரேட் பண்ணுவீங்க. சரிங்களா? ஸோ இப்போ இவங்க அவள் விகடன் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல அவங்களுடைய Success Story யை ஷேர் பண்ணிட்டு அதை நான் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என்ன காரணம்னு பார்த்தீங்க அப்படின்னா 2019 அந்த டைம்ல அவங்க நம்ம 18 19 அந்த டைம்ல கான்டாக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு ஹோப் இல்லாம ஒரு விஷயத்தை தேடிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய தேடலுக்கு நம்மளுடைய ட்ரைனிங் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது ஒரு சொல்யூஷனா இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறப்போ உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு வாய்ப்பு கிடைத்தால், அவங்களுடைய நேரம் கிடைத்தால் ராஜசுதா மேடம் கூட ஒரு நேர்காணல் நம்மளுடைய digital marketing சேனல்ல பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். Digital marketing course நீங்க படிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 70106383998. இந்த நம்பருக்கு நீங்கள் WhatsAppல தொடர்பு கொள்ளலாம், என் கூட சேட் பண்ணலாம். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸை நான் ஆஃபர் பண்ணுவேன். நான் உங்கள் Amudhakumar, digital marketing trainer. Will see you in the next video. Thank you.